எசைக்கு வந்து பிச்சு உதறிடுறாங்க. நம்ம பாக்கியம் சேர்ந்து வைஜெயந்தி வீட்டுக்கு வந்து போய் மாஸ் பண்ணிடுறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. வைஜெயந்தி வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. சண்முகம் வீட்டில் என்னால் எப்படிம்மா வந்து வேலை பார்க்க முடியும்? ஏண்டா அதெல்லாம் ஒரு விஷயமா? நம்ம ஒரு விஷயத்தை சாதிக்கணும்னு ஆசைப்பட்டா எல்லாத்தையும் வந்து கஷ்டத்தெல்லாம் தாண்டி வந்து தான் தீரணும். நீ ஒரு மாதம்தான் அந்த கடையில் வேலை பார்க்க போகிற. ஆயுசுக்கும் நம்ம வீட்டில் வந்து வேலை பார்க்க போகிறவ வீரலட்சுமி, அதுக்கு அவளே வந்து கலங்காமல் இருக்கிறப்ப நீ எதுக்குடா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? இருந்தாலும் நான் யாருமா, எப்பேற்பட்டவம்மா? சண்முகம் வீட்டிலேருந்து ஒரு ஆள் இங்கே வந்து நிற்கணும்னா நீ என்ன வேலைக்கு வேணாலும் போகலான்டா, அது தப்பே இல்லை, சரியா? இனிமேட்டு இதை பற்றி பேசாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம எசைக்கு வந்து செமையாக வந்து கத்துறாங்க. என்னத்தை யார் அத்தை அந்த வைஜெயந்தியெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே போய் ஏன் தங்கச்சியை பொண்ணு கேட்க அவளை யார் வந்து கேட்க சொன்னா? நான் வீராக்கும் நம்ம சிவபாலனுக்கும் கல்யாணத்தை பேசி முடிக்கலான்னு நின்னா ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்கா. அவங்க இனிமேட் நம்ம வீட்டுக்குள்ளேயே போகக்கூடாது. ஏண்டி அவங்க அதிகாரி, அவங்கக்கிட்டலாம் பிரச்சனைக்கு போவேணாமா? ஏன்னா முத்துப்பாண்டியும் சரி வீரலட்சுமியும் அவங்களுக்கு கீழே தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு நான் சண்முகத்தோட தங்கச்சி, நான் யார் என்ன இதெல்லாம் பார்க்க மாட்டேன். நம்ம ஸ்டார்டிங்லேயே இதெல்லாம் முடியாது, இன்னொரு வாட்டி எங்கள் வீடு தேடி போனீங்க அதுக்கப்புறம் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன்னு சும்மா மாஸ் பண்ணிட்டு வந்துடுவோம் அப்படிங்கிற வாங்கத்த, நம்ம ரெண்டு பேரும் கூட்டணி போட்டால் எவ்வளோ மாசாக இருக்கும் தெரியுமா? சரி வாடி அதையும் தான் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டு கிளம்புறாங்க. சரி எங்கேயோ போகிறாங்க போல இருக்கு, அவங்க வம்புக்கு நம்ம போகக்கூடாது, போகாத வரைக்கும் தான் நம்ம நிம்மதியாக இருக்க முடியும்னு சவுந்தரபாண்டி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அவங்க வீட்டுக்கு வந்து வராங்க. என்னடி இவ்வளோ பெரிய வீடாக இருக்குது? ஆமாத்த, பெரிய ஆள் இல்லை, அதனால தான் பெரிய இடத்துல இருக்காங்க, நம்ம உள்ளே போய் நம்ம முடிவை வந்து சொல்லிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாசா வந்து வீட்டுக்குள்ளே வராங்க. யார் நீங்கள்? நான் சவுந்தரபாண்டியோட மனைவி, இது முத்துப்பாண்டியோட ஒய்ஃப். ஆ வாங்க வாங்க உட்காருங்க, நான் ஒன்றும் உக்காந்துட்டு போகிறதுக்கெல்லாம் வரலைங்கிற மாதிரி பாக்கியமும் எசக்கியும் பேசுகிறாங்க. வந்திருக்கிறத பார்த்தா வம்புழுக்கிற மாதிரி தெரியுது. நாங்கள் வம்புழுக்கிறலாம் வரலைங்க, நியாயத்தை கேட்டுட்டு போகலான்னு வந்தோம். என்ன நியாயம் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி வைஜெயந்தியும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க கௌதமும். ஏமா நீங்கள் மிகப்பெரிய இடத்துல வேலை பார்க்குறீங்க, உங்களுக்கு நியாயம் தர்மம்னா என்னன்னே தெரியாதா? என்ன சொல்கிறீங்க? எங்கள் வீட்டுக்கு வந்து பொண்ணு கேட்க உங்களுக்கு யார் அனுமதி கொடுத்தது அப்படின்னு எசக்கியும் பாக்கியமும் கேட்ட உடனே கடுப்பாயிட்டாங்க. அதை சொல்ல நீங்கள் யார்? சும்மா நிறுத்துங்கம்மா, உங்கள் வீடு தேடி வந்துட்டோங்கிறனால இது மாதிரிலாம் வந்து சவுண்டு கொடுத்தாலாம் பேசக்கூடாது, சத்தம் எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்காது, நான் தான் பேசிகிட்டு இருக்கேன்ல அப்படின்னு எசக்கி வந்து பிச்சு உதறாங்க. ஏய் உன் புருஷன் அதிகாரியாக இருக்கலாம், அவனுக்கு மேலே நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு எவ்வளோ கோவம் வரும் தெரியுமா? அதுக்கு என் தங்கச்சிக்கும் சிவபாலனுக்கு தான் கல்யாணம் வந்து நடக்க போகுது, தேவையில்லாமல் நீங்கள் ஊடால பூந்து பிரச்சனை பண்ணணும்னு நினச்சிங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு தான் கடைசியில் தர்ம சங்கடமாக ஆகும். நாங்கள் ஆரம்பத்திலேயே வந்து சொல்லிட்டோம், நாங்கள் என்ன செய்ய போகிறோங்கிற விஷயத்த சொல்லாமல் மூடி மறைச்சி கடைசி நேரம் வரைக்கும் பேசிகிட்டு இருக்கிற ஒரு விஷயமா இதை நாங்கள் கருத மாட்டோம். எடுத்தோன்னா மூஞ்சிக்கு நேராக சொல்லிடுவோம். இன்னொரு வாட்டி என் வீட்டு பக்கம் போய் வீராவை பொண்ணு கேட்குற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. உங்கள் பையனுக்கு அழகான பொண்ணாக வெளி இடத்துல வந்து தேடி கண்டுபிடிச்சி பார்த்துக்கங்க. என்னோட வீரா என்னோட கொழுந்தனுக்கு தான், அதை யாராலையும் மாற்ற முடியாதுன்னு சிவபாலனுக்கு தான் நாங்கள் பொண்ணு பார்த்து வச்சுருக்கோம். எங்கள் குடும்பத்துக்குள்ளே போய் பொண்ணு கேட்க உனக்கு யார் வந்து அனுமதி கொடுத்தா அப்படின்னு எசக்கி பேசும்போது, என்னம்மா உங்கள் சின்ன மருமகளை பேச விட்டு பிரச்சனை பண்ணுறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க நம்ம பாக்கியம். அவள் கேட்டதில் என்ன தப்பு இருக்குது? நான் கேட்க வேண்டியது தான். அவள் கொஞ்சம் கோவக்காரி, பார்த்துக்கங்க. இது மாதிரி என் வீட்டு தேடி வந்து இது மாதிரி யாருமே சவுண்டு கொடுத்து பேசினதில்ல. நாங்கள் நியாயத்தை தானே கேட்டோம். இன்னொரு வாட்டி தாம்பூல தட்டை தூக்கிட்டு போகிறேன், அதை தூக்கிட்டு போகிறேன், பொண்ணு கேட்க போகிறீங்கன்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் நாங்கள் அதிரடியான ஒரு முடிவு எடுத்துருவோம்னு சொல்லிட்டு அத்தை சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லியாச்சு. அவங்க மிகப்பெரிய இடத்துல வேலை பார்க்குறாங்க, அவங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும். புரியலைன்னா அப்புறமேட்டு திருப்பி வந்து புரிய வைப்போம், நம்ம இங்கேருந்து போவோங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் மாசாக போகிறாங்க. என்ன நடக்குது இந்த வீட்டில்? என் வீடு தேடி வந்து என் முன்னாடி சவுந்தரபாண்டியோட மனைவியும் முத்துப்பாண்டி மனைவியும் கத்திட்டு போகிறாங்க. மேடம் எச்சரிச்சுட்டு போகிறாங்க மேடம், இன்னொரு வாட்டி அவங்க வழிக்கு வராதிங்கன்னு. தெரியாமல் இல்லை, முதல்ல சவுந்தரபாண்டிக்கிட்ட சொல்லி இவங்களை அடக்கி வைக்க சொல்லணும்னு தப்பு கணக்கு போட்டுட்டு சவுந்தரபாண்டிக்கு கால் பண்ணுறாங்க நம்ம வைஜெயந்தி. கால் பண்ணோன்னே உங்கள் மனைவியும் உங்கள் மூத்த பையன் இருக்கான்ல அவனோட மனைவியும் வந்திருக்காங்க. யாரை சொல்கிறீங்க? எசக்கியும் பாக்கியுமா? ஆமாம், அவங்க எங்கள் வீடு தேடி வந்து சிவபாலனுக்கு கண்டிப்பாக வீரலட்சுமி கூட தான் கல்யாணம் வந்து பேசி முடிக்க போகிறோம். ஊடால பூந்து எதுவும் பிரச்சனைக்கெல்லாம் வந்து நிற்காதீங்கன்னு அந்த இடத்துல கண்ணாமண்ணான்னு கத்திட்டு போகிறாங்க. உங்களுக்கு அவ தான் நான் ஐயோ பாவன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஐயையோ அவங்க பார்த்தா நானே வந்து பயப்படுவேன். இதெல்லாம் வந்து இந்த அம்மா கிட்ட சொன்னால் ஏற்கனவே நம்ம இமேஜை எல்லாத்தையும் சனியை தோல்வி தோல்வின்னு சொல்லியே நார் அடித்து வச்சுட்டான். இப்போ திருப்பியும் வந்து முதலேருந்து இவங்கள பார்த்தா நான் பயப்படுவேன்னு சொன்னால் சரிப்பட்டு வராது. சரி மேடம், அவங்க வந்துட்டோம், நான் பார்த்துக்கிறேன். இனிமேட்டு அந்த வீட்டு பக்கமே வராத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன். பார்த்துக்கங்க சமுத்திரபாண்டி, நான் சும்மா சும்மா இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்க மாட்டேன். அப்புறம் உங்கள் வீட்டுக்குள்ளே நான் வந்தால் நீங்கள் தாங்க மாட்டீங்க, பார்த்துக்கங்க. இன்னொரு வாட்டி என் வீடு பக்கம் கூட அவங்க வரணும்னு கூட நினைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டாங்க. அதான் அவர்கிட்ட சொல்லிட்டல்லம்மா, அவங்க சொன்னால் கேட்டுப்பாங்க. சவுந்தரபாண்டி யார், எவ்வளோ பெரிய ஆளுன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வைக்கிறாங்க. என்ன இன்னமும் நம்பிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பாக்கியத்துக்கிட்டலாம் வந்து கேட்க முடியாது. அவள் ஒன்றுன்னா 10 சொல்லுவா. இப்போ என்ன சொல்கிறது? தம்பி என்னடா இவ்வளோ கோவமாக இருக்க? இப்போ நாங்கள் ஒரு அதிரடியாக திட்டம் போட்டு வச்சுருக்கோம் வைஜெயந்தி நானும். ஆனால் கடைசியில் எசக்கியும் பாக்கியமும் வைஜெயந்தியை போய் வம்பிழுக்கிறாங்க. தம்பி அவள் எப்போதும் ஒன்றை தான் வம்பிழுப்பாங்க, ஒன்றை தான் தூக்கி போட்டு மிதிப்பாங்கன்னு பார்த்தேன். வைஜெயந்தியை வம்பிழுக்கிற அளவு அவங்க பெரிய ஆளா? நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதை ஏன்க்கா ஞாபகப்படுத்துகிறேன்னு பாண்டியம்மாட்ட பேசுகிறாங்க நம்ம சவுந்தரபாண்டி. வேறு லெவலில் காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.